நமஸ்காரம், Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம அந்த பதிவில் பார்க்க இருப்பது அவிட்டம் சதயம் பூரட்டாதி நட்சத்திரங்களை உள்ளடக்கிய கும்பராசிக்கான தலைவன் தலைவி கூடவே காதல் நாயகி. என்ன சார் இது ஒண்ணுமே புரியலையே அப்படின்றீங்க. அதாவதுங்க, குடும்ப தலைவன் குடும்ப தலைவி ஹஸ்பண்ட் ஒய்ஃப் நல்லா போயிட்டு இருக்குது, நல்லா தான் போயிட்டு இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா திடீர்னு பாத்தீங்கன்னாக்கா குடும்ப தலைவி வீட்டம்மா பாத்தீங்கன்னாக்கா வீட்டம்மா குடும்ப தலைவி ஒரு தலைவலி ஆகிறாங்க. எதனால? உங்க ஜென்ம ராசிலேயே வந்திருக்கிற ராகு பகவான், உங்க ராசிநாதன் சனி பகவான் இரண்டாம் இடத்துல மீன ராசியில போய் சஞ்சாரம் பண்றாரு. அந்த ரெண்டாம் இடம் பாத்தீங்கன்னாக்கா சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீடு. அந்த சுக்கிர பகவான் ஜென்ரலா பாத்தீங்கன்னாக்கா நார்மலா மற்ற எல்லா ராசிக்கும் கலத்திரக்காரகன், பன்னிரெண்டு ராசிகளுக்குமே கலத்திரக்காரகன்னாவே சுக்கிர பகவான் தான். ஒரு பெண்ணுக்கோ ஆணுக்கோ கல்யாணம் நடக்கணும், ஒரு பெண்ணுக்கு கழுத்துல தாலி ஏறணும் அப்படின்னாக்கா அதுக்கு குரு பார்வை வேணும், குருபலன் இருந்தாதான் கல்யாணம் நடக்கும். ஆனா கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அந்த இல்லற வாழ்க்கை என்கின்ற அந்த தாம்பத்திய வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை நல்லபடியா ஸ்மூத்தா போகணும் அப்படின்னாக்கா அங்க சுக்கிர பகவானுடைய தயவு தாட்சண்யம் கருணை கடாட்சம் தேவைப்படுது. சோ அதனாலதான் அவர் கலத்திரக்காரகன். அப்படிப்பட்ட கலத்திரக்காரகன் எல்லா ராசிக்கும் கலத்திரக்காரகன். ஆனா உங்க ராசிக்கு பாத்தீங்கன்னாக்கா நான்கு என்கின்ற சுகஸ்தானாதிபதியாகவும் வராரு, ஒன்பது என்கின்ற பாக்கியஸ்தானாதிபதியாகவும் வராரு. சுக்கிர பகவான் வந்து மத்த எல்லா ராசியை விடவும் ரொம்ப ஒரு திக்கா, நல்ல ஒரு திக்கஸ்டா, நல்ல ஒரு க்ளோஸ் ஃப்ரெண்டா இருக்கிறத பாத்தீங்கன்னாக்கா உங்க கும்பராசிக்கு தான். ஏன் அப்படின்னாக்கா சுக்கிர பகவான் அண்ட் உங்க ராசிநாதன் சனி பகவான் நண்பேண்டா அந்த ரேஞ்சு, நல்ல close friends, thick friends, real friends. அதனாலதான் இப்போ அவரு தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிட்டார். மீன ராசிக்கு உங்க ராசிநாதன் சனி பகவான், ஐ மீன் சுக்கிர பகவானுடைய நண்பன் சனி பகவான் போன உடனே சும்மா இருப்பாரா? அது மட்டும் இல்லாத சுக்கிர பகவானுக்கே தலைவன் பாத்தீங்கன்னாக்கா ராகு பகவான். அதாவதுங்க சுக்கிர பகவான் வந்து எப்படி அப்படின்னாக்கா நம்ம டூ வீலர்லயோ இல்ல நடந்தோ பஸ்லயோ கார்லயோ இல்ல ட்ரெயின்லயோ போயிட்டு இருக்கும்போது நம்மள ஒரு ஃபிகர் அப்படி கிராஸ் பண்ணுதுன்னு வச்சுக்கோங்க. ஒரு பெண்மணி, ஒரு யூத்தா, நல்லா ஒரு சர்வ லட்சணமா, ஒரு மகாலட்சுமி கலையோட பார்த்தாலே ஒரு கையெடுத்து கும்பிடணும் போல அந்த மாதிரி ஒரு கௌரவமான தோற்றத்தோட, ஒரு லட்சுமி கடாட்சத்தோட, ஒரு கம்பீரமா அப்படி போறாங்க அப்படின் போது அப்புறம் மனசு என்ன நினைக்கும்? அப்படி ஒரு நிமிஷம் அப்படி ஒரு சஞ்சலப்படும், அப்படி ஒரு சலனப்படுது பாத்தீங்களா ஒரு செகண்டு. அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? அந்த நேரத்துல யாரா இருந்தாலும் என்ன நினைப்பாங்க? இந்த பொண்ணை கட்டினவன் கொடுத்து வச்சவன்டா அப்படின்னு நம்ம நினைப்பாங்க பாத்தீங்களா? இது வந்து இப்படி நினைக்க வைக்கிறது, அதாவது ஒரு அழகை ரசிக்க வைப்பது, ஒரு கலையை ரசிக்க வைப்பது, இதெல்லாம் சுக்கிர பகவான் பண்ற வேலைகள். கோயிலுக்கு போறோம், அங்க இருக்கிற சிற்பங்களை பார்க்கிறோம். அந்த சிற்பங்களை வந்து எல்லாரும் பார்க்கறத வந்து வேற பார்வையில பார்த்தாலும் வேற ஆங்கிள் பார்த்தாலும் இந்த சுக்கிர கலை இருக்கிறவங்க நார்மலா எஸ்பெஷலி பாத்தீங்கன்னாக்கா இந்த நீங்க உங்க கும்பராசி அந்த மகர ராசினா பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து ஒரு கலை நயத்தோட பார்ப்பாங்க. அது ஒரு பெண்ணோட சிலையா இருந்தாலும் அதை ஒரு கலை நயத்தோட பார்ப்பாங்க. அதை வந்து அதுல ஒரு விரசம் இருக்காது, ஒரு காமம் இருக்காது, ஒரு காதலோட பார்ப்பாங்க. ஏன்னா அங்க சுக்கிர பகவான் வேலை செய்யறாருன்னு அர்த்தம். ஆனா ராகு பகவானா இருந்தா எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா, நான் சொன்ன மாதிரி நம்மளை கிராஸ் பண்ண ஒரு உங்களை கிராஸ் பண்ண அந்த ஒரு ஃபிகர், அந்த ஒரு பொண்ணு, ஒரு லட்சுமி கடாட்சமான அந்த ஒரு பொண்ணு அப்படி லேடி கிராஸ் பண்ண உடனே பார்த்துட்டு கட்டினவன் கொடுத்து வச்சவன்டான்னு நினைக்கிறது சுக்கிர சுக்கிரனின் ஆதிக்கம் நிரம்ப பெற்றவர்கள் நினைக்கிறது. ஆனா ராகு பகவானின் ஆதிக்கம் உள்ளவர் என்ன நினைப்பாங்கன்னா, அடடடடட, இந்த பொண்ணை நம்ம கட்டாத போயிட்டோமே, எப்படி இந்த பொண்ணை நம்ம கட்டாத போயிட்டோமே, நம்ம கட்டியிருந்தாக்கா இந்த பொண்ணை ஊட்டியில ஒரு டூயட்டு, டார்ஜிலிங்ல ஒரு டூயட்டு, கேங்டாக்ல ஒரு டூயட்டு, ஏன் இங்க நம்ம லோக்கல் கொடைக்கானல்ல ஒரு டூயட்டு அப்படின்ற மாதிரி ஆஹ் எப்படின்னா இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி கற்பனை பண்ணி அந்த ஒரு கற்பனை உலகத்துக்கே அந்த பெண்ணை, அது ஒரு அந்நிய பெண், அந்த பெண்ணை போயிட்டு நம்ம வந்து மனசு வந்து தறிகெட்டு போய் தாறு மாறா ஒரு களங்கம் ஏற்படுத்துகின்ற வகையில, இது வெளியே தெரிஞ்சா களங்கம் தானே, வெளியே தெரிஞ்சா வில்லங்கம் தானே, நம்ம மனசுக்குள்ளேயே இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ரீமா ஒரு கற்பனைகளுக்கு நம்ம போறோம் பாத்தீங்களா. இந்த கற்பனைக்கு போக வைக்கிறது பாத்தீங்கன்னா ராகு பகவான். கற்பனைக்கு போக வைக்கிறது இல்லாம அந்த பெண்ணை குறுக்கு வழியில அடைவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வைப்பதும் ராகு பகவான். இதுதாங்க மேட்ரு. சோ சுக்கிர பகவான் வந்து என்னன்னாக்கா கோடு போடுவாரு, ராகு பகவான் வந்து ரோடே போட்டுருவாரு. புரியுதுங்களா? இவர் கோடு போட்டாருனாக்கா ராகு பகவான் ரோடே போட்டுருவாரு. ஷார்ட்டா இன்னும் இன்னும் கொஞ்சம் புரியுற மாதிரி சொல்லணும்னா, இளவுக்கு வந்தவளை உழவுக்கு கூப்பிட்டானோ ராகு பகவான் பண்ற வேலைக்கு இதெல்லாம். யாரா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட நேரமா இருந்தாலும் சரி, whoever it is, whatever it is, wherever it is, சுச்சுவேஷனே கிடையாது ராகு பகவானுக்கு. ஒரு கர்மாந்திர வீட்டுக்கு போயிருப்பாரு. அந்த கர்மாந்திர வீட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு இளவு வீடு, அந்த மாதிரி இருக்கிற ஒரு சாவுக்கு நீங்க போற மாதிரி ஒரு சந்தர்ப்பமா இருக்கும். ஏதோ ஒரு ஒண்ணு ஏதோ ஒரு ஒண்ணு விட்ட சொந்த பந்தத்துல அவர் வந்திருப்பாரு, அதுக்கு நீங்க போற மாதிரி இருக்கும். அங்க போனீங்கன்னாக்கா அங்க ஃபிகர் அவங்களும் வந்து அப்படி இருந்து அவங்க சக்கரத்தை அழுதுகிட்டு இருப்பாங்க, இவங்க வந்து கூட வந்து ஒரு அட்மாஸ்பியர் நின்றுகிட்டு இருப்பாங்க, அப்படியே ஒரு டல்லா அப்படியே ஒரு சோகமா நின்றுட்டு இருப்பாங்க. என்னடா நம்ம அக்கா வச்சிருந்த வீட்டுக்காரர் போயிட்டாரு, இதுக்கப்புறம் என்ன சொத்து பத்து கொடுத்துட்டு போனாரு என்னன்றது தெரியாது, நம்ம என்ன பண்றது, அடுத்தது நம்ம ஃபியூச்சரை எப்படி பாக்குறது என்ன இதுன்னு அந்த ஏக்கத்துல அந்த கவலையில அவங்க இருந்துட்டு இருப்பாங்க. அங்க நீங்க போயிருப்பீங்க, பார்த்தாக்கா நச்சுன்னு ஒரு நூறு பேர் இருந்தாலும் அந்த சுக்கிர கலை அந்த ராகு கலை உள்ளவர்களுக்கு தான், சுக்கிர ராகு ஆதிக்கம் உள்ளவர்களுக்கு தான் பாத்தீங்கன்னாக்கா டக்குன்னு அப்படி தெருப்பா இருக்கிறது மட்டுமே உங்க கண்ணுக்கு போடும். அப்படி வத்தலும் தொத்தலுமா அப்படின்னு நொடிஞ்சு போய் ஒடிஞ்சு போய் குத்துயிரும் குழவியுருமா அப்படியே வந்து சனிக்கிழமை சாவற மாதிரி டிக்கெட் வாங்குற கண்டிஷன் இருக்கிறதுனா உங்க மனசுக்கு படாது. அப்படி கெத்தா அப்படி மாசா அப்படி ஒரு வீரமா அப்படி கண்ணில் அடிக்கிற மாதிரி ஒரு லட்சுமி கடாட்சமா அப்படி ஒரு சௌந்தரியமா பார்த்தா அப்படியே அப்படி கல்ல பளிச்சுன்னு அடிக்கணும், அதெல்லாம் அப்படி கோர் அடிக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஃபிகர் தான். அப்படி நான் தான் சொல்றேன், இப்படின்ட்டு நான் தான் அப்படி நெஞ்ச நிமித்திக்கிட்டு அப்படி நிக்கிற ஒரு ஃபிகர் தான் வந்து, புரியுதுங்களா? மத்தபடி இந்த வத்தலம் உத்தரமா இந்த சனிக்கிழமை சாவறது, இந்த இது போனது வெந்து போனது நொந்து போனது அதெல்லாம் உங்க கண்ணுக்கு படவே படாது. அதெல்லாம் மனுஷ கேட்டகரிலேயே உங்களுக்கு வராது. இதை பார்த்தோம் நீங்க என்ன பண்ணுவீங்க, இளவுக்கு வந்தவளை உழவுக்கு கூப்பிட்டானோ அந்த ரேஞ்சில் அங்க போயிட்டு அதை போய் கரெக்ட் பண்றதுக்கு அதை பார்த்தவொன்னு நல்லா இருக்காளே அப்படின்னு நினைக்கிறது சுக்கிரனுடைய கலை, சுக்கிர ஆதிக்கம், சுக்கிர பகவான் செய்யற வேலை. ஆனா அவளை போய் ரூட்டு போட்டு ஸ்கெட்ச் போட்டு அவளை தூக்கணும்னு நினைக்கிறது ராகு பகவான் வேலை. இப்போ அந்த ராகு பகவான் உங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்க ஜென்ம ராசிலேயே வந்து உங்க ராசிநாதன் ராகு பகவானின் சிஷ்யன் அவர் உச்சமாகின்ற வீட்டுக்கு உங்க ராசிநாதன் போய் இதுல பத்தியும் பத்தாவதுக்கு பாத்தீங்கன்னாக்கா உங்க ராசிநாதனுக்கு வீடு கொடுத்த குரு பகவான் வந்து உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு பஞ்சமஸ்தானத்துக்கு போய் அங்கிருந்து ஒரு ஒன்பதாம் பார்வையா உங்க ராசியை பார்த்து ராகு பகவானை பாக்குறதுனால, அதாவது நல்லதுக்கு மட்டுமே துணை போகக்கூடிய குரு பகவான் இப்ப பாத்தீங்கன்னா ராகு பகவானை பாக்குறதுனால ஏறக்குறைய ஒரு குரு சண்டால யோகம் அப்ளிகபிள் ஆகுது. எப்பவுமே குரு சண்டால யோகத்துல பாத்தீங்கன்னாக்கா குரு பகவான் வந்து ராகு பகவானை பார்த்தாலும் ராகு பகவானோட சேர்ந்தாலும் நல்லதுக்கு மட்டும்தான் துணை போவார். இப்ப பாத்தீங்கன்னா புஞ்சைக்கு நாலு உழவு, நஞ்சைக்கு ஏழு உழவு. புஞ்சை வீட்டம்மா குடும்ப தலைவி, நஞ்சை காதல் நாயகி. இதுலயே மேட்டர்லாம் முடிஞ்சு போச்சு. புஞ்சைக்கு நாலு உழவு, நஞ்சைக்கு ஏழு உழவு அப்படின்னும் போது நாலை விட ஏழு பெருசாச்சே அப்படின்னும் போது இங்க ஒண்ணுன்னாக்கா அங்க ரெண்டு, டபுள் the பங்கு. இந்த ரேஞ்சில் போய் அந்த ஃபிகரை அங்க போய் இளவுல கூட சாவு வீட்டுல கூட அப்படியே நைஸா அப்படி பேச்சு கொடுத்து என்ன இந்த மாதிரி இருக்குது அந்த மாதிரி இருக்குது, இது நான் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இது கொஞ்சம் அத்தரை இதெல்லாம் வந்து தெளிக்கணுமே இதெல்லாம் செய்யணுமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏமா அந்த பன்னீரை கொஞ்சம் புடி, அத்தரை கொஞ்சம் புடி, நீங்க உதவிக்கு துணைக்கு ஆள் பிடிக்கிற மாதிரி உங்க கூட ஒரு நாலு பேர் இருப்பான். வெட்டி பயலுக்கு நாலு பேர் எப்பவுமே இருப்பான். ஏன்னா நீங்க தான் வந்து மாங்குடி மைனர்ல, அந்த நாலு பேர் இல்லாத நீங்க வெளியவே வர மாட்டீங்க. ஆனா அவங்களா வந்து அப்படி பேக் டாப்ல நிப்பாட்டு பின்னாடி நிப்பாட்டு எதுவும் கண்டுக்காதீங்க, நான் சொல்றதுக்கு மட்டும் ஆஹ் ஒத்து ஊதுங்க, ஜால்ராவை கரெக்டா நான் பாத்துக்கிறேன் தலைவா, நீ போ தலைவா, ஏமா அத்தரை அப்படி பன்னீர் அப்படி ஜவாத் அப்படி அது அப்படி அது அப்படி அது அங்க அங்க கொஞ்சம் அடி இங்க கொஞ்சம் தெளி அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணுகிட்ட கொடுத்தா அந்த ஃபிகர் பாவம் அது வந்து இளவு வீட்டுல இருக்குது. இளவு வீட்டுல எவனாவது ஒருத்தன் இந்த மாதிரி ஐடியாவோட வருவானா அப்படின்னு அது எதிர்பார்த்தே இருக்காது. என்னதான் சக்களத்தி சமாச்சாரமா இருந்தாலும், சக்களத்தி ரிலேட்டிவா இருந்தாலும், சக்களத்தி சொந்தக்காரியா இருந்தாலும், அடுத்த சக்களத்தி ஆகிறது அடுத்த சக்களத்தி ஆகிறதுக்கானது எல்லா தகுதிகள்லையும் அது இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு ஒரு ஜெகஜால கில்லாடி கஜகோல் மைனர் ஏன் மாட்டுவான்னா அது அங்க பாத்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா அதுவே சக்களத்தி கூட வந்தது தானே, அது அப்புறம் எப்படி இருக்கும்? அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி சொன்ன உடனே அது இருந்தாலும் எளவு வீட்டுல இந்த நினப்புனா இல்லாத அது சிவனேன்னு இருக்கும். அது உடனே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது போய் வந்து இதெல்லாம் பண்ண உடனே இவரு அப்படியே போயிட்டு பக்கத்துல போயிட்டு அப்படி கொடுக்கும்போது எடுக்கும்போது அப்படி தாண்டி போகும்போது வரும்போது கூட்டத்துல அப்படி டச்சிங் டச்சிங் க்ளோசிங் க்ளோசிங் அந்த நேரத்துல போன் பண்ணா அந்த க்ளோஸ்ல அந்த இடத்துல அங்கேயே அங்க அந்த அந்த எவ்வளவு வீட்டுல அந்த டெட் பாடிக்கு முன்னாடியே வந்து சாவு வீட்லயே அங்க பணத்துல முன்னாடியே வந்து போன் நம்பரை அது உடனே வைக்கப்பட்டுக்கிட்டு ஃபிகரு என்ன இந்த இடத்துல போயிட்டு நான் வெளியே வந்து நம்ம நைனா அங்க கிடக்குறாரு பாரு, அவரோட ஆசினா அவருடைய அனுகிரகம் தான், அவருடைய ஆசீர்வாதம் எல்லாம், அவரு இங்கேயே நீ போன் நம்பரை கொடுத்தாதான் நமக்கு அவர் கிடைச்ச மாதிரி எனக்கும் தூக்கம் ஒர்க் அவுட் ஆகும். நீயும் வந்து மாடி மேல மாடி கட்டி அங்கேயே நம்பரை வாங்கி எக்ஸ்சேஞ்ச் ஆகி அன்னைக்கு சாவுக்கு வந்தவனுங்க எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா இளவுக்கு வந்தவனுங்க எல்லாருமே அந்த பாடியை பார்த்ததை விட இந்த உங்க ஜோடியை பார்த்ததுதான், இந்த ஜோடியை பார்த்ததுதான் அங்க வந்த கண் எல்லாமே. இதுல ஒருத்தர் என்ன பண்ணிருப்பாருனாக்கா ஒரு குறும்புக்கார பையன் ஒருத்தர், ஒரு தம்பி ஒருத்தர், இதை அழகா வந்து ஒரு கேண்டிட் அப்படியே ஒரு ஒரு வீடியோ எடுத்திருப்பாரு. வீடியோ எடுத்து இளவு வீட்டுல ஒரு களவு சமாச்சாரம், காதல், களவு காதல், ஒரு கள்ளக்காதலுக்கு ஒரு கள்ளக்காதல் அப்படின்ற மாதிரி போட்டு அவர் ஒரு போட்டு அது ஒரு வீடியோ போட்டு அந்த வீடியோ பார்த்தீங்கன்னாக்கா அது ஏகப்பட்ட வியூ போயிட்டு இருக்குது, ஒன் மில்லியனை தாண்டி போயிட்டு இருக்குது, அந்த ரேஞ்சில் போகுது. ஸோ இப்படி போற இந்த நேரத்துல முதலில் இன்பம், போக போக துன்பம். புஞ்சைக்கு நாலு உழவு நஞ்சைக்கு ஏழு உழவுன்னா இருக்கிறதுல இருந்தானே எடுத்து கொடுக்கணும். கொடுக்க கொடுக்க நாளைக்கு விஷயம் வந்து வெளியே வந்து நாராசாரமாகி சந்தி சிரிக்கிற மாதிரி ஆகிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. இது இன்னொரு விஷயம் நீங்க கேட்கலாம், சார் அவரு மாங்குடி மைனர் அவரு சொன்னீங்க, நான் வந்து கேர் ஆஃப் பிளாட்ஃபாரம் பிச்சைக்காரன் நான், நான் ஒரு சாதா ஒரு காமா சோமா வேலையில தான் இருக்கேன், ஒரு ஆஃபீஸ் அட்டண்டரா இருக்கேன் சார் நான். எனக்கு சம்பளமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் தான். இதுல என் பொண்டாட்டி குடும்ப தலைவி, நான் குடும்ப தலைவன், என்னுடைய குழந்தை குட்டிகள் அவங்க ஒரு ஆறு பேர். என்னப்பா சொல்ற, இந்த காலத்துல ஆறு குழந்தைங்களா? ஆமா சார், இதுல நாலு அபார்ஷன் சார். சரி ஓகே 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 சொல்லு. ம் நானும் கும்பராசி தான் சார். இப்போ போற சுச்சுவேஷன் பார்த்தீங்கன்னா சரியா இல்லை சார். ஆஃபீஸுக்கு வந்திருக்கிற புது ஸ்டெனோ, ஷார்ட் அண்ட் டைப்பிங் எல்லாமே நம்ம பாஸோட பிஏ. அவங்களுக்கு என்னமோ தெரியல சார், என்கிட்ட தான் ரொம்ப ஒரு பரிவா பக்குவமா பேசுறாங்க, எடுக்கிறாங்க, எல்லாம் பண்றாங்க. ஒரு சகோதரன் மாதிரி நினைச்சேன். இல்லை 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 சார், அப்படி நினைக்கல சார், நான் அப்படி நினைக்கல. நான் பாத்தீங்கன்னாக்கா ஆஃபீஸ் அட்டெண்டர் அப்படின்னாக்கா நான் ஆஃபீஸ் அட்டெண்டர் மாதிரி இருக்க மாட்டேன் சார். நான் நான் ஒரு ரேஞ்சில் ஒரு ரேஞ்சில் ஆ தெரியுதுப்பா, நீ ஆறு குழந்தைன்னு சொல்லிட்டியேப்பா, அதுக்கப்புறம் வந்து நீ எப்படி இருப்ப எனக்கு தெரியாதா, நீ கருப்பா இருந்தாலும் கவர்ச்சியா இருக்கணுமே, அடுத்தவங்க வந்து காந்த மாதிரி இழுக்கணுமே. அதே தான் சார், அதே தான் சார். சுருக்கமா சொன்னீங்கன்னாக்கா ஒரு விஜய் சேதுபதி வந்து ஒல்லியா இருந்தா எப்படி சார் இருக்கும், அந்த மாதிரி தான் சார் நானும் இருப்பேன். ஆ ஓகே ரைட் ஓகே. சேதுபதி தான் வந்து சுக்கரக்கலை தாண்டவம் ஆடுது, சுத்தி அடிக்குது சுக்கரக்கலை தான். அப்ப நீ வந்து ஆமா சார் ஆமா சார், நான் அந்த ரேஞ்சில் தான் சார் இருப்பேன் நான். என்ன சார் ஆகும், ஒண்ணுமே பிரச்சனை கிடையாது, பாத்துக்கோ. இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் கால நேரங்கள் பாத்தீங்கன்னாக்கா உன்னை கவுக்குற மாதிரி இருக்கு. ஃபிகரே இல்லாதவனுக்கும் ஃபிகர் வச்சுக்கிறதுக்கே தகுதி இல்லாதவனுக்கும் இதுதான் முக்கியமான பாயிண்ட். அதே மாதிரி ஃபிகர் வச்சுக்கிறதுக்கு தகுதி இருந்தாலும் வசதி வாய்ப்புகள் பொன் பொருள் நாணய லேவாதேவி அந்தஸ்து கௌரவம் இருந்தாலும் பர்சனாலிட்டி இல்லாதவனுக்கு கூட இப்ப ஃபிகர் செட் ஆகும். பிச்சைக்காரமா இருந்தா மட்டும் இல்ல, எச்சக்காரமா இருந்தாலும் சரி, பிச்சைக்காரமா இருந்தாலும் சரி, குஷ்டரோகிமா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட அவலட்சணமான கன்றாவி பிடிச்சவனுக்கும் ஃபிகர் செட் ஆகிற நேரம் ஒரு நேரம் இது. ஆனா இது என்ன அப்படின்னாக்கா, இது செட் ஆகி குடும்ப தலைவனுக்கும் குடும்ப தலைவிக்கும் பிரச்சனை ஆகி, ஏற்கனவே குடும்ப தலைவி தலைவலியில வந்ததுனாலதான் நீ வந்து ஒரு ஆல்டர்னேட் பவர், ஆல்டர்னேட் சோர்ஸ், வேற ஒரு எனர்ஜி லெவல், ஒரு பூஸ்ட் லெவல் தேடி போய் இந்த குட்டையில உளுந்து மட்டையாகி பிளாட் ஆகி கடைசியில மீண்டு வருவியா, மீள முடியுமான்றது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் ஆயிடும். பாத்துக்கோ. அதுக்குள்ள வந்து குடும்பம் கட்டுறோம், பொண்டாட்டி குழந்தை குட்டிகளை தூக்கின்னு ஆறையும் தூக்கின்னு அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவா. பாத்துக்கோ, எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்குது. அப்புறம் குடும்பம் பிரிஞ்சிடும். சகோதரா, இது வந்து ஒரு எச்சரிக்கை விழிப்புணர்வு பதிவு. ஸோ இந்த காலகட்டம் இந்த காலகட்டம் எப்ப சார் வரைக்கும் சார் இருக்கு?
இந்த வருஷம் முடிஞ்சு அடுத்த வருஷம், அடுத்த வருடம், வரும் வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் வரைக்கும் இந்த சுச்சுவேஷன் தான். ராகு பகவான் சொல்லி வச்ச மாதிரி உனக்கு வந்து கும்பத்திலேயே இருக்காரு, சனி பகவான் மீனத்திலேயே இருக்காரு, குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் பார்வையா இங்க பாக்குறாரு. இதுல பத்தாவதுக்கு இதை ரொம்ப ஸ்ட்ராங் பண்ற மாதிரி கலத்தர ஸ்தானத்துல ஏழு என்கின்ற கலத்தர ஸ்தானத்துல கேது பகவான் வேற போய் நச்சுன்னு உட்காந்துருக்காரு. சோ இப்ப இந்த ராகு கேது பிடிக்குள்ள டிராகன் செட் டிராகன் ஸ்டைல் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் கேது பகவான் இரு சர்வ கிரகங்களின் பிடிக்குள்ள கும்பராசிக்காரங்க இங்க இருக்கீங்க. அது அவிட்டம் சதயம் பூரட்டாதி. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, சதயம் உங்களுடைய சதயம் நட்சத்திரத்துக்கு அதிபதி பார்த்தீங்கன்னா ராகு பகவானே, ராகுவின் சாரமாகின்ற சதயம். இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்க கும்பராசிக்கு சுக்கிர பகவானின் ரெண்டு ஆதிபத்தியமுமே சுகஸ்தானம் பாக்கியஸ்தானம்ன்றதுனால, இன்னொன்னு இந்த சுக்கிர பகவான் பெண்கள் மூலமா தான் அவருடைய கச்சேரியே தொடங்கும், அவருடைய முழு கச்சேரியும் நடக்கும். பெண்களின் தலைவன், பெண்களுக்கு போர்ட்போலியோவே சுக்கிர பகவான் தான். இப்ப சுக்கிர பகவானும் சொல்லி வச்ச மாதிரி உனக்கு வந்து உச்சமாகின்ற வீட்டுல உங்க ராசிநாதன் போய் உட்காந்துட்டாரு. இதுல சுக்கிர பகவானின் தலைவன் ராகு பகவானும் ஒரு ராசிலேயே வந்து உட்காந்துட்டாரு. இதுல வந்து குடும்பத்தை கெடுக்கிற மாதிரி ஏழாம் இடத்துல களத்திர ஸ்தானத்துல கேது பகவான் போய் உட்காந்துட்டாரு. இரு சர்ப்ப கிரகங்களின் தலைவன், பாம்பு தலைவன், டிராகன்ஸ் ஹெட் என்கின்ற கேது பகவான். சோ ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா, தகுதி தராதரம் எந்த ஒரு கர்மாந்திரமுமே இல்லாதவனுக்கு கூட எல்லாம் இருக்கிற ஒரு ஃபிகரு, எல்லா தகுதிகளும் இருக்கிற ஒரு ஃபிகரு செட் ஆகி உனக்கு ஏற்கனவே எதுவுமே இல்லாம இருந்து ஒரே ஒரு தகுதி குடும்பஸ்தன்னு இருக்க பாத்தியா, ஒரு குழந்தை குட்டியோட தகப்பன்னு அந்த ஸ்தானத்துல இருக்க பாத்தியா, அதை கெடுக்கிற மாதிரி ஒரு சந்தர்ப்பம் உருவாகும். லட்டும் கிடைக்கும், ஆப்பும் கிடைக்கும். புரியுதா? அதனால வந்து சுகமும் உண்டு, ஆப்பும் உண்டு, இன்பமும் உண்டு, துன்பமும் உண்டு. பாத்துக்கோ சகோதரா, இதுக்கு மேல வந்து இதை உடச்சு சொல்லவே முடியாது. இதுக்கு மேல நம்ம பேசணும் அப்படின்னாக்கா சென்சார் கட்டு. புரியுதா? அதனால ஆசை காட்டி மோசம் செய்யும் நேரத்துல அந்த கால சூழ்நிலையில அதற்கேற்ற கிரக சஞ்சார சூழ்நிலைகள்ல காலகட்டத்துல இப்போ கும்பராசி இருக்குன்னா அதுல மிகையே கிடையாது. அதனால அலைபாயும் மனதை அடக்கு. அதுல போய் உழாம இருண்டினாவே வலைய வீசுறாங்க, தூண்டில் போடுறாங்க. நீ அந்த புழுவை புடிச்சிட்ட, புழுவை ருசிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு கதை. அந்த புழுவுக்கு நீ மாட்டாம எஸ்கேப் ஆயிட்டீனாக்கா, அது எப்பேற்பட்ட விலாங்கு மீனா இருந்தாலும் நீ எஸ்கேப் ஆயிட்டீனாக்கா, அந்த தூண்டில் மீனை தாண்டி போயிட்டீனாக்கா நீ கெத்து, நீ மாசு, நீ தான் வந்து விதியை வென்ற குடும்ப தலைவன். பாத்துக்கோ, உன் குடும்பம் எந்த பிரச்சனையும் ஆகாது, குடும்பத்துல சிக்கலே வராது. ஒய்ஃப் தலைவலியா இருக்கிறது அப்படின்னாக்கா அது வந்து ஏதோ முன்ன பின்ன கல்யாணம் ஆகி ஒரு பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு இல்லையா, அது வந்து விட்ட குறை தொட்ட குறையா வந்து ஏட்டிக்கு போட்டியா இருக்கும், அதை வந்து சரி பண்ணிக்கலாம். ஆனா இதுல போய் நீ விழுந்தீனா குடும்ப தலைவி ஒரு தலைவலி ஆயிட்டதுனால ஒரு காதல் நாயகிட்ட போய் நீ மாட்டு, ஒரு காதல் நாயகியினுடைய மயக்கத்துல நீ போய் விழுந்தீங்கன்னா அதுக்கப்புறம் உள்ளதும் கெட்டதும் நல்ல கண்ணான்னு ஆயிடும். உள்ளதும் போச்சுடா நல்ல கண்ணா.
பார்த்துக்கோங்க, உஷாரா இருந்துக்கோங்க கும்பராசிக்காரங்க. ஒரு ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னாக்கா, பொண்டாட்டி கசக்கும், வப்பாட்டி இனிக்கும், மயக்கம், வப்பாட்டி மயக்கம். இதுக்கு மேல சொல்லவே முடியாதுங்க. ஏன் அப்படின்னாக்கா கும்பராசிக்காரங்க நிறை குணம் போன்றவர்கள். உங்களை உஷார்படுத்த வேண்டியது உங்களை உஷார்படுத்த வேண்டிய இடத்துல என்னை போன்ற அஸ்ட்ராலஜர்கள், நேர்மையான அஸ்ட்ராலஜர்கள் இருக்கிறதுனாலதான் இந்த ஒரு எச்சரிக்கை விழிப்புணர்வு. என்னப்ப நமசிவாயம் என்கின்ற சிவபெருமானை, உங்கள் வீட்டுக்கு அருகாமையில் இருக்க சிவபெருமானை, ஏன்னா இப்ப அந்த கலத்தர ஸ்தானத்திற்குரியவர் சிம்மராசி. அந்த சிம்மராசியில தான் இப்ப கேது பகவானே போய் உட்கார்ந்துருக்காரு, டிராகன் ஹெட். அதனால உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் உள்ள சிவபெருமானை சனிக்கிழமைகளிலே சென்று தரிசனம் செய்து அவர்கிட்ட முறையிட்டு வேண்டிக்கங்க. கோயிலுக்கு போகிற நேரம் போக போக முடியாத நேரத்துல மனது சஞ்சலப்படும் போது ஓம் நம சிவாயம் என்கின்ற அரிய மந்திரத்தை உச்சரி அரிய மந்திரத்தை உச்சரித்து வாருங்கள். தள்ளாடும் மனதை தடுமாறும் மனதை நிலை நிறுத்தும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெத்தவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்கினீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமது சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.